கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த எல்ரோய் சேனலை பார்க்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த ஒரு வேத வசனம் சங்கீதம் 81 16வது வசனம். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பேன். சாரி, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உங்களை திருப்தியாக்குவேன் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உங்களை திருப்தியாக்குவார். பாருங்க, உச்சிதமான கோதுமைன்னு சொன்னாக்க ஆண்டவர் உங்களை போஷிக்கிறது, உங்களை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னாக்க இருக்கிறதுலே நல்ல தரமான ஆசீர்வாதம், உயர்ந்த ஆசீர்வாதம், உயர்ந்த நல்ல நல்ல சாப்பாடுகள்னு சொல்றோம்ல. நல்லா ஹோட்டல்ல, பெரிய பெரிய ஹோட்டல்ல போனா நல்லா காசு அதிகமா கொடுப்போம், பணம் நிறைய கொடுப்போம், நல்ல சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, உயர்ந்த சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, இப்படிலாம் சொல்றாங்க. அதே போல சில பொருளுக வந்து நம்ம வாங்குறோம், நல்ல பொருள்னு சொல்றாங்க, ஏமாத்தி விடுறாங்க. இப்படிலாம் இருக்குது. நல்ல பொருள் தான் நம்மளும் வாங்குவோம், பார்த்தா அதுல பார்த்தாக்க ஏதாவது ஓட்டை உடசலு கெட்டு போனதே இப்படிலாம் இருக்குது. ஆனா ஆண்டவர் நமக்கு தர்ற ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? உச்சிதமானதுன்னா நல்ல உயர்ந்தது, தரமானது. அவர் ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சு அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுனால அவர் வந்து என்ன செய்வாரு? உங்களை எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவாரு, உச்சிதமான ஆசீர்வாதங்களை தருவாரு, உயர்ந்த ஆசீர்வாதங்களை தருவாரு. அவர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் விசேஷமான ஆசீர்வாதமாக இருக்கும். அதான் உச்சிதமான கோதுமை, நல்ல கோதுமை, நல்ல ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. பாருங்க, அடுத்து ஒரு வசனத்தை நம்ம பாக்குறோம். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தி ஆக்குவாராம். கன்மலை யாரு? கன்மலை நம்ம இயேசு. அப்ப அவர் வந்து அவருடைய வார்த்தையினால, அவருடைய வந்து அவர் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் வந்து என்ன செய்வாரு? உங்களை திருப்தி ஆக்குவாரு. உங்களை அந்த அவருடைய வார்த்தையில கேட்கும் பொழுதே, அவருடைய சத்தத்தை கேட்கும் பொழுதே உங்கள் திருப்தியாக சந்தோஷமாக இருக்கும். வசனம் ஒண்ணு சொல்லப்பட்டிருக்குது, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலே மனுஷன் பிழைப்பான்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே போல ஆண்டவர் உங்களை அவருடைய வார்த்தையில தந்து உங்களை திருப்தியாக்குவார். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு தேனை போல ஆசீர்வாதமா இருக்கும். ரொம்ப ஒரு இனிமையான ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் உங்களுக்கு தருவாரு. நான் உங்களுக்கான ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம் தான். வசனத்தை கேட்ட அருமையான தங்கை தான் ஆண்டவரே, தம்பி தங்கை ஆண்டவரே, அண்ணன் ஆண்டவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அருமையான தகப்பன் ஆண்டவரே, தாய்களுக்கா ஜெபிக்கிறேன் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஊழியக்காரங்களுக்கா பரிசுத்தவங்களுக்கா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஊழியங்களை கஷ்டத்து மத்தியில செய்யறா உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கா ஜெபிக்கிறேன் தகப்பனே. எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. கன்மலையின் தேனினால் ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் திருப்தியாக்குங்க ஆண்டவரே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அந்த தேனில் ஆண்டவரே இருக்கிற ருசி இனி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் இனிமையானது போல ஆண்டவரே உங்களோட பிள்ளைகள் வாழ்க்கையில இனிமை உண்டாகட்டும், உச்சிதமான ஆசீர்வாதங்களை உண்டாகட்டும் ஐயா. ஏசாப்பா நீர் கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.